இயற்கையை பேணிக்காப்போம் கலைநிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வு. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் திருப்பூர் வடக்கு மற்றும் சிக்கண்ணா அரசு கலைக் கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு 2 இணைந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. முன்னதாக அலகு 2 ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இயற்கையை பாதுகாக்க தவறக்கூடாது. தன் வாழ்நாளில் குறைந்தது 5 மரங்களாவது நடவு செய்து பராமரிக்க வேண்டும். பருவநிலை காரணமாக தற்போது வெப்பம் அதிகரிக்கிறது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்த்து துணிப்பைகளை பயன்படுத்த வேண்டும். மழை நீரை சேகரிக்க வேண்டும் என்றார். உதவி பொறியாளர் திப்பு சுல்தான் பிளாஸ்டிக் பைகளால் ஏற்படும் விளைவுகளை எடுத்துக் கூறினார். நிலவு மறுசீரமைப்பு, வறட்சியை தாங்கும் திறன் என்ற மையக் கருத்தை வலியுறுத்தி மாணவ செயலர்கள் கிருஷ்ணமூர்த்தி, நவீன்குமார், ரேவதி, ஜெயலட்சுமி, கயல்விழி, ஜெயசந்திரன், சுந்தரம், விஜய், ராஜபிரபு ஆகியோர் தலைமையில் விழிப்புணர்வு நடனம், நாடகம் மற்றும் சிலம்பாட்டமாடி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள்.
எங்கப்பா போற? மரத்தெல்லாம் வெட்டி பில்டிங் கட்ட போறேனே. அட பாவி மனுஷா, இயற்கையெல்லாம் அழிய போகுது. என்னென்ன சொல்றீங்க? அதத்தான் பாட்டுல சொல்ல போறேன்.
பிறகு மாணவர்கள் விழிப்புணர்வு.
அவர்கள் மூலியமாக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பாக. அதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் தான், அதிகமாக பேச மாட்டேன். தென் அவங்க அவங்களோட விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கண்டினியூ பண்ணுவாங்க. தென் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் 1973லேயே இந்த பொல்யூஷன் இருந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இந்த டேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் 143 உறுப்பு நாடுகள் இருக்கு. தடையை பற்றி ஒரு தீமா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பொருள் வந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து கொடுப்பாங்க.